கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான மித்ராவின் நூறு மில்லியன் ரிங்கிட் முழுமையாக பயன்படுத்தப்பட்டது. பத்து ஆஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் எழுப்பிய கேள்விக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். இந்திய சமுதாயத்தின் உருமாற்றத்திற்காக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் மித்ராவின் வாயிலாக நூறு மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கி வருகிறது. அவ்வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான நிதி பி நாற்பது மக்களுக்கு முழுமையாக பயன்படுத்தப்பட்டது. கடந்த ஆண்டு மட்டும் மித்ராவின் வாயிலாக இருநூற்று பதினாறு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் இத்திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்றனர். இந்திய சமுதாய உருமாற்றத்திற்காக நாற்பத்து மூன்று திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இருபத்து ஓராயிரத்து முன்னூற்று இருபத்து ஓரு பேர் பயன்பெற்ற இத்திட்டங்களுக்காக மூன்று கோடியே ஐம்பத்து இரண்டு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து ஐநூற்று எண்பது புள்ளி நான்கு ஆறு ரிங்கிட் பயன்படுத்தப்பட்டது. இந்திய சமூக வணிக வேலைவாய்ப்பு திட்டங்களுக்காக நூற்று பதிமூன்று திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மூன்று கோடியே ஐம்பது லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று பதினோரு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் ரிங்கிட் இத்திட்டங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது என்றும் இதன் வாயிலாக எண்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று பேர் பயன் பெற்றனர் என அன்வார் கூறினார். இந்திய சமூக நல உருமாற்றத்திற்காக அறுபது திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டு கோடியே தொன்னூற்று ஆறு லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று ஏழு புள்ளி ஆறு நான்கு ரிங்கிட் இத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது என்றும் இத்திட்டங்களின் வாயிலாக இருபத்தி ஒன்பதாயிரத்து நாற்பத்து மூன்று பேர் பயன்பெற்றனர். இதற்கிடையில் இவ்வாண்டு ஜூன் வரை நாற்பது மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள நான்கு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இத்திட்டங்களின் வாயிலாக பதினைந்தாயிரத்து முன்னூறு பேர் பயன் பெறுவார்கள் என இலக்கிடப்பட்டுள்ளது. அத்திட்டங்கள் அனைத்தும் விரைவில் அமலுக்கு வரும் என பிரதமர் அன்வார் மேலும் தெரிவித்தார்.